பிரதி சபாநாயகர்களே, இன்றைய குழுநிலை விவாதத்திலே விசேடமாக நான் ஒரு இந்த உயரிய சபையிலே ஒரு நீதியை வேண்டி இந்த சபையிலே ஒரு முன் முன்வைப்பை வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் கடந்த முப்பது வருடங்களாக அநீதி இழைக்கப்பட்ட ஒரு சமூகத்துக்கு எதிராக நடக்கின்ற ஒரு நிர்வாக அத்துமீறல், நிர்வாக குறைப்பு போன்ற விடயங்களை கருத்தில் கொண்டு நான் இந்த சபையினூடாக நான் ஒரு நீதியை வேண்டி நான் இந்த சபையிலே சில விடயங்களை முன்வைக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். வடக்கு பிரதேச செயலகம், கல்முனை வடக்கு பிரதேச செயலகம், இது முப்பது வருட காலமாக அந்த பிரதேச செயலகத்துக்குரிய அந்த மக்களுக்குரிய அதிகாரம் கொடுக்கப்படாமல் விட்டு விடப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்குரிய அந்த அதிகாரம் என்பது, நிர்வாக அதிகாரம் என்பது புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு நீங்கள் என்ன பதிலை சொல்ல போகின்றீர்கள் என்பதனை அடிப்படையாக கொண்டுதான் இந்த உயரிய சபையினூடாக இந்த நீதியை வேண்டி நிற்கின்றேன். கடந்த கால அரசுக்கள், காலகாலமாக வந்த முப்பது வருட வருட காலமாக வந்த அரசுக்கள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் நிர்வாக ரீதியாக பலதரப்பட்ட தடைகளையும் பலதரப்பட்ட அநீதிகளையும் அந்த மக்களுக்கு இழைத்திருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது வந்திருக்கின்ற இந்த என்பிபி அரசாங்கமானது விசேடமாக குறிப்பாக இதிலே இருக்கின்ற அமைச்சர் அவர்கள் என்ன நியாயத்தை இந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் அவர்களுக்குரிய நிர்வாக ரீதியாக என்ன விடயங்களை முன்னெடுக்கப் போகின்றார் என்ற விடயத்தை இதிலே கூற வேண்டும். ஏனென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு இதற்கான அமைச்சரவை அனுமதி பத்திரம் கிடைக்கப்பெற்றும் கூட, அதாவது கேபினட் பேப்பர் நம்பர் தொண்ணூத்தி மூணு ஸ்ட்ரோக் அறுநூறு ஸ்ட்ரோக் முப்பத்தி நாலு மற்றும் தொண்ணூத்தி மூணு ஸ்ட்ரோக் அறுநூறு முப்பத்தி நாலு ஒன்று என்கின்ற அமைச்சரவை பத்திரத்தின் ஊடாக கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் ஒரு பிரதேச செயலகமாக தரம் உயர்த்தப்பட்டது. ஆனால் இன்று அந்த பிரதேச செயலகத்துக்குரிய அதிகாரங்கள் மறக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றன. இருபத்தொன்பது கிராம சேவகர் பிரிவை உள்ளடக்கி இருக்கின்றது. அதே போல் கல்முனை தெற்கு பிரதேச செயலகம் இருபத்தி ஒன்பது கிராம சேவகர் பிரிவை உள்ளடக்கி இருக்கின்றது. இதிலே விசேடமாக அமைச்சர்கள் மட்டுமல்ல, இங்கே இந்த இடத்திலே நான் நினைக்கின்றேன் பொது நிர்வாக உள்நாட்டு அலுவலக அமைச்சின் செயலாளர் கூட இருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். அதனை இதனை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே குறிப்பாக கூற விரும்புகின்றேன்.
விசேடமாக ஒரு அமைச்சரவை அனுமதி பெற்ற ஒரு பிரதேச செயலகத்தை நீங்கள் எந்தவித காரணம் கொண்டு எந்த நோக்கத்தின் அடிப்படையிலே நீங்கள் கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்தோடோ அல்லது வேறு எந்த நிறுவனங்களுடனோ சேர்க்க முடியும்? இதற்கான நீதி நியாயம் என்ன என்பதனை இந்த இடத்திலே கேட்க விரும்புகின்றேன். ஏனென்றால் ஒரு அமைச்சரவை அனுமதி பெற்ற ஒரு பிரதேச செயலகத்தை நீங்கள் இன்னொரு பிரதேச செயலகத்துடன் மாற்ற முடியாது. உங்களுக்கு அந்த அதிகாரம், அது அமைச்சராக இருக்கலாம் அல்லது அரசாங்க அதிபராக இருக்கலாம் அல்லது அமைச்சின் செயலாளராக இருக்கலாம், நீங்கள் அமைச்சரவை அனுமதி பெற்ற ஒரு பிரதேச செயலகத்தை மாற்ற முடியாது. அப்படி நீங்கள் மாற்ற வேண்டும் என்றால் அந்த அமைச்சரவை அனுமதி பத்திரத்தை ரத்து செய்ய வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதோ நீங்கள் இன்னொரு பிரதேச செயலகத்தோடு சேர்த்திருப்பது அந்த பிரதேச செயலகத்தின், அதாவது வடக்கு பிரதேச செயலகத்தின், கல்முனை வடக்கு பிரதேசத்தின் அதிகாரத்தை குறைப்பதற்கான ஒரு நடவடிக்கையாக இருக்கும் என்பதனைத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இங்கே குறிப்பாக நாங்கள் செக்டோரல் கமிட்டி மீட்டிங் போன்ற ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரி அதிலே நடக்கின்ற அந்த கூட்டங்களிலே இந்த விடயங்களை நான் குறிப்பாக கூறியிருந்தேன். அதற்கு அதிலே கோர்ட்டிலே கேஸ் இருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். ஆகவே கோர்ட்டிலே, சுப்ரீம் கோர்ட்டிலே கேஸ் இருக்கின்றது என்றால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அதற்கான கேஸ் அதிலே போடப்பட்டிருக்கிற மூன்று கேஸ் இருக்கின்றது. அது ஒரு ரிட் கேஸ். அது அதிலே நிர்வாகத்தை கலந்துரையாட வேண்டாம் என்றோ அல்லது நிர்வாகத்திலே செயற்பட வேண்டாம் என்றோ குறிப்பிடவில்லை. இருந்தாலும் நீங்கள் இதிலே குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு முதல் அந்த பிரதேச செயலகம் ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியின் வெப்தளத்திலே, அதாவது இணையதளத்திலே அது ஒரு பிரதேச செயலகமாகத்தான் இற்றவரை காட்டப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுக்கு பிறகு அது ஒரு உபபிரதேச செயலகமாக காட்டப்பட்டிருக்கின்றது. அந்த மாற்றுவதற்கான அதிகாரம் எப்படி வந்தது? நீங்கள் சொல்லுகின்றீர்கள் கோர்ட்டிலே கேஸ் இருக்கின்றது, மாற்ற முடியாது என்று. ஆனால் அதனை நீங்கள் மாற்றிருக்கின்றீர்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு பலதரப்பட்ட விடயங்கள் மாற்றப்பட்டிருக்கின்றது. இது என்ன நோக்கத்தின் அடிப்படையில் மாற்றப்பட்டிருக்கின்றது? உங்களை மாற்றுவதற்கு யார் அந்த அதிகாரத்தை தந்தது? ஒரு கேபினட் பேப்பரில் அமைச்சரவை அனுமதி பத்திரம் கிடைக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகத்தின் அதிகாரங்களை நீங்கள் எப்படி தெற்கு பிரதேச செயலகத்துக்கு கொடுக்க முடியும்? அல்லது ஜிஏ எப்படி மாற்ற முடியும்? ஜிஏக்கு அந்த அதிகாரம் யார் கொடுத்தது? ஜிஏ மாற்ற முடியாது சட்டப்படி.
அல்லது அமைச்சின் செயலாளர் மாற்ற முடியாது. எப்படி நாங்கள் நீங்கள் மாற்ற முடியும்? நீங்களும் ஒரு சட்டவிரோதமான செயற்பாட்டுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறீர்கள். கடந்த கால அரசு எப்படி இதனை திட்டமிடப்பட்டு நில மோசடியை கொள்ளையடிப்பதற்காக அந்த அதிகாரங்களை கொடுப்பதற்கு தடையாக இருந்து செயற்பட்டதோ அதே போல் இந்த அரசு செயற்படுகின்றதா? உங்களிடம் பல தடவைகள் நாங்கள் கேட்டிருந்தோம். நீங்களும் சொன்னீர்கள் நாங்கள் ஒரு கமிட்டியை போடுகின்றோம் என்று. செயலாளர், பிரதேச செயலாளர் மற்றும் அரசாங்க அதிபரோடு ஒரு கமிட்டியை போட்டு ஆராய்ந்து இதற்கான விளக்கத்தை கொடுப்போம் என்று சொல்லியிருந்தீர்கள். ஆனால் நீங்கள் செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை? நீங்கள் நீங்களும் அந்த பழைய அதே மாதிரி அந்த அரசாங்கம் மாதிரி இருக்க போகின்றீர்களா? நாங்கள் இந்த அரசுடன் நாங்கள் நீதியை வேண்டி நிற்கின்றோம் அல்லவா? பழைய அரசாங்கம் செய்த பிழைகள் மோசடிகளை கண்டுபிடித்து இந்த அரசாங்கம் சரியா செய்யும் என்ற அந்த நம்பிக்கையிலே நாங்கள் இந்த விடயங்களை உங்களிடம் நாங்கள் முன்வைக்கின்றோம், நீதியை காட்டி நிற்கின்றோம். நீங்களும் பழைய அரசாங்கம் மாதிரி நீங்கள் இதற்கான நீதியை நியாயத்தை மறுக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த அதிகாரங்கள், அதாவது நீங்கள் என்றால் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு பல விடயங்களை நீங்கள் மாற்றியிருக்கின்றீர்கள். இதெல்லாம் ஒரு மோசடியான விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். விசேடாக அது மட்டுமல்ல, குறிப்பாக அந்த பிரதேசத்தில் உள்ள மக்களும் அந்த அதில் இருக்கின்ற அமைப்புகளும் சில விடயங்களை முன்வைத்திருக்கின்றார்கள். கல்முனை வடக்கு பிரதேச பிரிவு எல்லைக்குள் இஸ்லாமாபாத்தின் ஊடுருவல் மற்றும் விரிவாக்கத்தை தடுத்தல்.
Honorable Kavindran Kodeeswaran, you have two more minutes.
Okay, Kalmunai வடக்கு பிரதேச பிரிவுள் இஸ்லாமாபாத் கேபி ஸ்ட்ரோக் ஐம்பத்தி ஒன்பது ஸ்ட்ரோக் ஏ எனும் பெயருடன் சட்டவிரோதமாக உருவாக்கப்பட்டதும் எல்லைகளற்றதும் கற்பனை கற்பனையானதுமான கிராம உத்தியோகத்தர் பிரிவு ஒன்று கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்தினால் நடைமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவுக்குட்படுத்தப்பட்ட கல்முனை வன்சியில் கிராம சபை பிரிவில் அமைக்கப்பட்ட சுனாமி வீட்டு வீட்டு திட்டம் ஒன்றுக்கான சூட்டப்பட்ட பெயராக இஸ்லாமாபாத் காணப்பட்ட போதிலும் தற்பொழுது அல அது பல திசைகளிலும் ஊடுருவி விரிவாக்கப்பட்டு வருகின்றது. தற்பொழுது கல்முனை வடக்கு பிரதேச செயலக பிரிவின் Kalmunai one C, Kalmunai one, Kalmunai two, Kalmunai two A, Kalmunai மூன்று, கல்முனை த்ரீ ஏ ஆகிய ஆறு கிராம சேவை பிரிவினுள் இஸ்லாமாபாத் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. இவ்வாறான சட்டவிரோதமான செயற்பாடுகளை தடுத்து நிறுத்துவதற்கான தொடர்புடைய அதிகார மட்டங்களுக்கு பல்வேறு முறைப்பாடுகளை தொடர்ச்சியாக செய்கின்ற பொழுதிலும் அவர்களால் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படுவதில்லை. மாறாக காணி அடாத்துக்காரர்களுக்கு ஆதரவாக செயற்பட்டு வருகின்றார்கள். காணிகளை கொள்ளையடிப்பதற்காகவும் அதிலே சட்டவிரோதமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காகவும் அரச காணிகளை கையாள்வதற்காகவும் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தில் உள்ள கிராம சேவை பிரிவு உள்ள அந்த காணிகளை அபகரிப்பதற்காகவும் இது அரச அதிகாரிகளினாலும் மேல் அதிகாரிகளினாலும் திட்டமிடப்பட்ட முறையிலே கல்முனை தெற்கு பிரதேச செயலகத்துடன் வடக்கு பிரதேச செயலகத்தின் கிராம சேவர் பிரிவை உள்ளடக்கியிருப்பது ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை.
Honorable Kavindran Kodeeswaran, your time is up.
இது ஒரு கிராம சேவை பிரிவை கொடுக்க முடியாது. One minute. குறிப்பாக சில சில அளவை திணைக்களத்தினால் செயற்பாடுகள் வன்மையாக கண்டிக்கத்தக்கவை. இஸ்லாமாபாத் எனும் சட்டவிரோத கிராம உத்தியோகத்தர் பிரிவை நில அளவை திணைக்களத்தின் வரைபடத்தில் உள்வாங்கியது மாத்திரமல்லாமல் நாளுக்கு நாள் அதன் விஸ்தீரணத்தை அதிகரித்துக் கொண்டு செல்வதோடு இதன் போது கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மேலே மேலே காட்டப்பட்டுள்ள ஆறு பிரிவுகளின் கிராம உத்தியோகத்தர்களுடன் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்துடன் கலந்துரையாடாமல் வெளிப்படை தன்மை இல்லாமல் திருட்டுத்தனமாக இந்த வேலைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. நில அளவுக்குரிய அடிப்படை விதிகளை மீறியதான சட்டவிரோதமான நில அளவை நடவடிக்கைகள் அங்கு நடைபெற்று வருகின்றது.
Honorable member, could you please wind up?
முன்னர் அம்பாறை மாவட்டத்துக்கு பொறுப்பாகவும் தற்போது கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பாகவும் செயற்படுகின்ற உயர் அதிகாரி ஒருவர் இதற்கு பின்னால் தீவிரமாக செயற்பட்டு வருவதாக நான் அறிகின்றேன். இச்சட்டவிரோத நடவடிக்கையை உடனடியாக நிறுத்துமாறும் ஏனைய ஆர்டிஏ, விவசாய திணைக்களம் மற்றும் உரிய நிறுவனங்களோடு கலந்துரையாடி இதனை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன்.
Honorable member, your time is up. Can you please wind up?
நன்றி.